வணக்கம் மக்களே, நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வீடு இடம் நம்ம நிறைய வீடியோ போட்டுக்கிறோங்க. கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடு இடம் தேடிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த அருமையான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க, பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்ட். எக்ஸாக்டாக இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் துடியிலிருந்து வரலாங்க, சரவணம்பட்டிலேருந்து வரலாம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரட்டுமேடு முருகன் கோயிலேருந்து வரலாங்க, அது மட்டும் இல்லாமல் கோவில்பாளையத்துலேருந்து வரலாம். அப்படி ஒரு சென்ட்ரான ஒரு பிளேஸுங்க. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டி கீரநத்தம் ஐடி பார்க்லேருந்து ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராஜெக்ட். 50 ஏக்கர் அமைச்சிருக்காங்க. ஃபேஸ் 1, 2, 3 கம்ப்ளீட் ஆகி ஃபேஸ் 4 போயிட்டு இருக்குதுங்க. இவ்வளோ அருமையான ஒரு ப்ராஜெக்ட் பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க டேரக்டா வீடியோக்குள்ளே போயிடலாம். Hi bro, நல்லா இருக்கீங்களா?
Hi bro, நல்லா இருக்காங்க ப்ரோ.
சூப்பர். பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ரொம்ப ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஏக்கரில் பிரம்மாண்டமாக போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
இந்த ப்ராஜெக்ட் பற்றி சொல்லும்போது உங்கள் பேர் சொல்லி பயன்படுத்திங்க.
இப்போ என் பேர் வந்து கவியரசன் ப்ரோ. நான் ப்ராஜெக்டோட இந்த சைட்டோட project manager bro.
Okay
நான் ப்ராஜெக்ட் இது எங்கே லொக்கேஷன் ஆகின்னு பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி, கோயம்புத்தூர் நல்லா ப்ரைம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி தான்.
okay,
Saravanampatti ஜங்ஷன்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலையும் கீரநத்தம் சில்க்ஸ் ஐடி பார்க்கில் 2 மினிட்ஸ் ப்ராஜெக்ட் ரீச் பண்ணிடலாங்க.
super bro,
நான் ப்ராஜெக்ட் பற்றி ஒரு 50 ஏக்கர் நான் நல்லா ப்ராப்பராக டெவலப் பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா phase 1, phase 3, phase 3 complete முடிச்சிட்டோம்.
super bro,
இப்போ ஃபேஸ் 4 புதுசாக லான்ச் பண்ணி இப்போ புக்கிங் போயிட்டு இருக்கு இப்போ.
super. Phase 1, phase 2, phase 3 முடிச்சாலே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ப்ரோ.
ஏன்னா பார்த்தீங்கன்னா நியர்பை அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி பார்க்குக்கு சரவணம்பட்டி துடியலூருக்கு பக்கத்தில் சென்டர் அமைஞ்சிருக்கனால பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ப்ரோ, சென்டர் அமைச்சிருக்கு.
இப்போ ஃபேஸ் 4 சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு ப்ரோ.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக ப்ரோ.
நம்ம பார்த்தேங்க, டெவலப்மெண்ட்லாம் போயிட்டுருக்கு.
ஆமாம் ப்ரோ. ம் ஆமாம் ப்ரோ.
இப்போ அந்த சைடோட அம்யூனிட்டிஸ் பற்றி எப்படி சொல்லுங்க ப்ரோ.
சைட் அமினிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஸ்டார்டிங்லேயே கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
ஒரு 30-40 ஒயிட் தார் கொடுத்துருங்க.
சூப்பர்
சோலார் ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்கோம். ட்ரைனேஜ் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். ஏபி கன்ஸ் கொடுத்துருக்கோம். அப்போ ஒவ்வொரு ஃப்ளாட்டும் போய் இண்டிவிஜுவல் பைப் லைன்ஸ் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா அப்போ 1 lakh capacity water tank provide பண்ணியிருக்கோங்க.
super. மக்களே பார்த்தீங்கன்னாங்க இந்த அருமையான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. அருமையாக பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் கிராண்டான ஆர்ச்சிங்க, சுற்றியும் பார்த்தீங்கன்னா அழகான காம்பவுண்ட் வால் செக்யூரிட்டி அமைச்சிருக்காங்க. அது மட்டும் வைடான தார் ரோடு பாருங்க, எவ்வளோ பெரிய ரோட்டில் நம்ம நின்றுருக்கிறேன்ட்டு.
நல்லா பீரியடாக வந்துருக்கோம்.
பார்க் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சென்டில் நம்ம அமைச்சிருக்கு?
பார்க் மாதிரி ஒரு 50 சைடில் டெவலப் பண்ணியிருக்கோம்.
50 சென்டில் பார்த்தீங்கன்னா பார்க்கே அமைச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தியானம் பண்ணுற மாதிரி ஒரு இடம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா குழந்தை வரைக்கும் ஒரு தனியாக இருக்குது, வாக்கிங் ட்ராக் இருக்குது. So children's play area, walking track, தியானம் பண்ணுற மாதிரி எட்டு போட்டு நடக்க மாதிரி நிறைய அம்யூனிட்டிஸ் பண்ணி வச்சிருக்காங்க பார்க்கில் மட்டுமே. அவ்வளோ அருமையாக வச்சிருக்காங்க. ஸோ இதே தான் பார்த்தீங்கன்னா சைட் 4லேயே அம்யூனிட்டிஸ் வரப்போகுது இல்லைங்களா?
ஆமாம் ப்ரோ. அதாவது phase 1, phase 3, phase 3 என்ன டெவலப்மெண்ட் இருக்கோ அதே உங்களுக்கு பேஸ் 4 உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு.
சூப்பர் ப்ரோ. அருமையாக பார்த்தீங்கன்னா EB ஆகட்டும், சோலார் சீட் ஆகட்டும் பார்க்கறதுக்கு ரம்மியமாக இருக்குது. ட்ரீ பிளான்டேஷன் சூப்பராக வச்சிருக்காங்க. அருமையான ஒரு கிராண்டான ப்ராஜெக்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. ஸோ சைட்டோட அம்யூனிட்டிஸில் பக்கம் இருக்கும், வந்த உடனே வீடு எடுத்து குடியேறலாம்.
கண்டிப்பாக ப்ரோ, பக்காவாக இருக்கும் ப்ரோ உங்களுக்கு.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் ஆயிடுச்சுங்க ப்ரோ.
குடி வந்துட்டாங்க. அதான் முன்னாடி வாங்கினா ஒரு 10-15 குடி உள்ளே கட்டி ஒரு குடியே வந்துட்டாங்க.
ஓகே ஓகே,
இந்த ப்ராஜெக்ட் பொறுத்து நீங்கள் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் சரி, உங்களுக்கு வீடோட சரி, நல்லா பெஸ்ட்டான ப்ராஜெக்ட். நம்ம VRIKSHAM GRANDE project உங்களுக்கு ஒன்று வீடு கூட்டி கூட்டி வந்துடலாம் உங்களுக்கு.
பெஸ்ட்டான ப்ராஜெக்ட் ப்ரோ. super. எல்லா அமினிட்டிஸ் பக்காவாக இருக்கும். வந்து உடனே வீடு எடுக்க முடியலாம். ஓகே ப்ரோ. இப்போ நியர்பை அமினிட்டிஸ்லாம் இந்த மாதிரி இருக்குங்க?
நியரஸ்ட் அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ராஜெக்ட் ஒட்டி பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டீன் பப்ளிக் ஸ்கூல் அமைச்சிருக்குங்க.
ஸ்கூல் காலேஜஸ் அந்த மாதிரிலாம். ஓகேங்க ப்ரோ.
நம்ம ப்ராஜெக்ட் 1 கிலோ டிஸ்டன்ஸ்குள்ளேயே ரங்கா காலேஜ் அமைச்சிருக்கு.
ரங்கநாதன் காலேஜ் இருக்குது.
காலேஜ் கிட்டே அமைச்சிருக்கு. இப்போ IT park பார்த்தீங்கன்னா சில்ஸ் IT park அமைச்சிருக்கு.
ஓகே. Super bro.
NC tech park அமைச்சிருக்குங்க. ஒன்று ஒன்று எல்லாமே ஸ்கூல் காலேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து ஒரு 5 to 10 reach பண்ணிடலாம் நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு.
Super bro. Super bro. அதுவே பெரிய ஹைலைட் தான் இல்லைங்களா? பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேஜிஎஸ்எல் IT park இருக்குது.
கண்டிப்பாக ப்ரோ.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ரங்கநாதன் காலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே அருமையாக இருக்குது.
ஹாஸ்பிட்டலும் சரி எல்லாமே நியரஸ்ட்டாக அமைச்சிருக்கு. காலேஜ் கண்டிப்பாக
அதே மாதிரி சத்தி ரோடு போனாலும் சரி, துடியலுக்கு சென்டராக இருக்கனால எல்லா ஸ்கூல் காலேஜஸ் ஹாஸ்பிட்டல் அக்சஸ் பண்ண மாதிரி ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக அக்சஸ் ஆகும் எல்லாம் ப்ரோ.
சூப்பர் அருமையாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சைட் 4 வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெவலப் பாயிண்ட் ஆகிருக்கும் ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்லாம் அந்த மாதிரி இருக்குங்க சென்டோட ப்ரைஸ்?
ஆமாம் ப்ரோ. ப்ராஜெக்ட் வேறு ப்ராஜெக்ட் போட்டுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 20 லேக்ஸ் ஒட்டி ப்ராஜெக்ட் போட்டாங்க.
சூப்பர்.
நம்ம பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டியில் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் ரீச் பண்ணிடலாம்.
ஓகே.
அது இந்த ப்ராஜெக்ட் அதை சென்டர் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 9,90,000 கொடுத்துருக்கோம்.
9,90,000 ரூபா.
வெறும் 9,90,000 கொடுத்துருக்கோம் ப்ரோ.
சூப்பர். 3 ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா பேஸ் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட ப்ரைஸ் 9,90,000 கொடுத்துருக்கீங்க.
90,000 கொடுத்துருக்கோம். ஆமாம் ப்ரோ.
எல்லாமே அக்சஸ் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கிற இடத்துல இவ்வளோ அமினிட்டிஸோட பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரீசனபுளாக ஒரு ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா பக்கா டெவலப்மெண்ட்டாக இருக்கும் ப்ராஜெக்ட் உங்களுக்கு எல்லாமே.
ஓகே. சூப்பர் ப்ரோ. பார்த்தீங்கன்னா இப்போ
உள்ளே வந்தவொடனே கஸ்டமர் கண்டிப்பாக பிடிச்சிரும்.
வந்து பார்த்தாங்கன்னா பிடிச்சிடும்.
கண்டிப்பாக பிடிச்சிரும் ப்ரோ.
ஃபேமிலியோட கிளம்பி வாங்க மக்களே, வந்து பார்த்து ஒரு சைட் விசிட் பண்ணுங்கள். அந்த பார்க்கில் சுற்றி பாருங்கள், உட்காந்து பாருங்கள். அப்போ தான் ரிலாக்ஸாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். நிறைய பேர் வீடு கட்டியிருக்காங்க. நீங்கள் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு பேஸ் 4ஐயும் போய் பாருங்கள். அருமையாக உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன எவ்வளோ சென்ட்லேருந்து எவ்வளோ சென்ட் வாங்கலாங்க?
எல்லாமே பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட்லேருந்து பிரிச்சிருக்கோம். 1.5 சென்ட்லேருந்து 6.5 சென்ட் பிரிச்சிருக்கோம்.
ஓகே.
கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களை ஏற்ற மாதிரி பிரித்து எடுத்து பிரிக்கலாம் நம்ம.
சூப்பர்.
அந்த மாதிரி தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு கார்னர் சைடில் இருக்குங்களா?
எல்லாமே இருக்குது ப்ரோ. நார்த் ஈஸ்ட் பிரைம் ஃப்ளாட் எல்லா ஃப்ளாட் இருக்குது.
சூப்பர்.
வந்தாங்கன்னா அவங்களை ஏற்ற மாதிரி ஃப்ளாட்டை பார்த்து நம்ம பிரித்து கொடுத்துக்கலாம் நம்ம.
சூப்பர். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேஸ் 4 புக்கிங் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
புக்கிங் போயிட்டுங்க ப்ரோ.
ஸோ எவ்வளோ சீக்கிரம் வரீங்களா மக்களே? பார்த்தீங்கன்னா பேஸ் 4ல் வந்து புக்கிங் போயிட்டு இருக்குங்க. பேஸ் 3 வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மறுபடியும் நம்ம அதே சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா பேஸ் 4 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் வரணுங்கிறக்காக இந்த வீடியோ போட்டுக்கிறாங்க. ஸோ சீக்கிரமாக வந்தீங்க அப்படின்னா பேஸ் 4ல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிழக்கு வடக்கு கார்னர் சைடில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய புக்கிங் வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் நிறைய பேர் ரெஃபர் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம்லேருந்து வாங்கிக்கலாம்னு சொன்னீங்க. இப்போ வந்து லேண்ட் வாங்க இருந்தால் லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆமாம் ப்ரோ. கண்டிப்பாக பண்ணலாம் ப்ரோ. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டோட பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 70 to 80% loan பண்ணி தரோம்.
ஓகே.
நீங்கள் அவங்க வீட்டோட லோன் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 80 to 90% loan பண்ணி தரோம் உங்களுக்கு.
சூப்பர். லேண்டுக்கு இருந்தால் 70%, 80%.
அதாவது ஆமாம் ஆமாம். வீடோட போகும்போது 80% 90 லோன் பண்ணிக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரைவேட் பேங்க், கவர்மெண்ட் எல்லா பேங்க் டைப் வச்சிருக்கோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா HDFC, PNB bank, LIC எல்லாமே டைப்பில் வச்சிருக்கோம். அவங்க கஸ்டமரோட எலிஜிபிள் பொறுத்தவரை நாங்கள் பேங்க் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம் நாங்கள். அந்த மாதிரி தான்
சூப்பர். DTCP RERA கொடுக்கறனால பார்த்தீங்கன்னா மேஜர் பேங்க்ஸ் எல்லாமே டைப் பண்ணி வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக பண்ணி வச்சிருக்கோம் ப்ரோ.
வந்தாங்கன்னா உடனே லோன் கிடைக்கும். அவங்க ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும்.
கண்டிப்பாக கிடைக்கும். ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக எலிஜிபிள் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைக்கும் உங்களுக்கு.
சூப்பர் ப்ரோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாஸாக ப்ரீமியமாக இருக்குங்க ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ.
எந்த மாதிரி பீப்புள் இங்கே வாங்கியிருக்காங்க?
இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஐடி பீப்புள் வாங்கியிருக்காங்க, கவர்மெண்ட் பீப்புள் வாங்கியிருக்காங்க ப்ரோ, என்ஆர்ஐ பீப்புள் வாங்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நல்லா வாங்கியிருக்காங்க எல்லாருமே.
ஓகே. என்ன super. IT people, government people, NRI people எல்லாமே வாங்கியிருக்காங்க.
இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி வீடுகளை வாங்கி போட்டுருக்காங்க.
வீடு வாங்கியிருக்காங்க. வீட்டில் என்ன பட்ஜெட் ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ?
வீடு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 45 லேக்ஸ் ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ எல்லாமே.
45 லட்சம் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ பீப்புள், கவர்மெண்ட் பீப்புள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐடி பீப்புள் வந்து ஏன்னா IT hub மாதிரி இருக்குங்க. இந்த சரௌண்டிங்கே பார்த்தீங்கன்னா IT hub மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படியே ஐடி ஹப்பாக இருக்கனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரி, வீடு கட்ட குடியிருக்கும் அருமையாக வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா IT hub நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ப்ரோ.
எத்தனை கம்பெனியில் இங்கே சரௌண்டிங்ஸ் இருக்குங்க?
இப்போ ஐடி பார்க்கும்போது ஐடி பார்க்கும்போது ஒரு நாலஞ்சு ப்ராஜெக்ட் கிட்டிடுறாங்க. ப்ராஜெக்ட் நியர் பை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று என்னென்னா பார்த்தீங்கன்னா ஒன்று திருச்சி IT park இருக்குது, கேஜி இன்ஸ்டியூட் இருக்குது, ஆதித்யா டெக் பார்க் இருக்குது, என்சிஎஸ் டெக் பார்க் இருக்குங்க.
ஓகே. ஓகே.
அப்போ கேசி IT park இங்கே எல்லாமே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் யூஸ் பண்ணிடலாம் நம்ம.
சூப்பர். ஒரு 4-5 IT park சரௌண்டிங்கில் ஒரு சென்டான பிளேஸில் பார்த்தீங்கன்னா மோடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சத்தி ரோட்டுக்கும் துடியலூர் ரோட்டுக்கும் நடுவில் ஒரு சென்டான பிளேஸ் அமைஞ்சிருக்குங்க.
VRIKSHAM GRAND சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோன்ஸ் இவங்களே பண்ணி தராங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 70% பண்ணி தராங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 90% பண்ணுறாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும், பக்கா பண்ணிக்கலாங்க. DTCP RERA approve இருக்கனால பார்த்தீங்கன்னா லோன்லாம் வந்து பக்கா ஓகே ஆகுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ஓகே ஆகிரும். ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புக்கிங் போயிட்டு இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ.
அங்கெல்லாம் வீடு கட்டிட்டு இருக்காங்க. நிறைய ஒரு 10 வீடுக்கு மேலே இருக்க மாட்டிருக்குங்க.
ப்ரோ அதான் ப்ரோ பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வீடு கஸ்டமர் கட்டி உள்ள கட்டி வந்துட்டாங்க.
சூப்பர்.
எங்களை கூட வாங்கி கட்டி கஸ்டமர்லாம் கூட குடி வந்துட்டாங்க.
Okay bro,
mostly IT work பண்ணுறோம், மோஸ்ட்லி வாங்கி போட்டு அவங்க கட்டி உள்ள குடியிருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போட்டுருவாங்க எல்லாருமே.
சூப்பர். மக்கள் வந்து வீடியோ பார்த்துருக்காங்க ப்ரோ. வீடியோ பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அம்யூனிட்டிஸாக சூப்பராக நம்ம காமிச்சிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக ப்ரோ,
வந்தாங்கன்னா வீடு கட்டி குடியேற அவங்களே நம்புவாங்க.
கண்டிப்பாக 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 பெஸ்ட்டாக இருக்கும்.
அந்த அளவுக்கு தான் இருக்குது.
அந்த உள்ள பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிரும்.
இப்போ வந்து இன்னும் சூப்பர் ப்ரோ. இன்வெஸ்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், எந்த மாதிரி ப்ராஜெக்ட்டில் வரப்போகுதுங்க?
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரோ, நான் ப்ராஜெக்ட் நியர்பை பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வரப்போகுது.
ஓகே
ப்ராஜெக்ட் நியர்பை மெட்ரோ வரப்போகுதுங்க.
okay bro.
Metro வரப்போகுது. அதாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் நம்ம நியரஸ்ட்டாக நம்ம ப்ராஜெக்ட் அமைச்சிருக்கு.
ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் நியர்பை பார்த்தீங்கன்னா மெட்ரோ வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஐடி ஹப்புக்கு நடுவில் இந்த ப்ராஜெக்ட்டுக்குனால பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ரிசியேஷன் இருக்கும். நீங்கள் வந்து நேரில் பாருங்கள், ஃபேமிலியோட வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். லோன்ஸ்லேருந்து டாக்குமெண்டேஷன் எல்லாமே உங்களை பக்காவாக பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் நம்மளுடைய VRIKSHAM GRAND வந்து மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேல் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் சேலுங்களா எப்படிங்க bro?
ம் அப்புறம் முழுக்க முழுக்க உங்களுக்கு டேரக்ட் சேனல் தான் ப்ரோ. உள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரோக்கர் எதுவுமே வர மாட்டாங்க ப்ரோ.
Okay, so
direct owner சேல் தான், மித்தபடி யாருமே உள்ளே வர மாட்டாங்க.
super. Direct owner sale தான்.
டேரக்ட் ஓனர்ஸ் கண்டிப்பாக ஓனர்ஸ் தான் ப்ரோ.
டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஓனர் டு கஸ்டமர் தான்.
ஆமாம், அவ்வளோதான் ப்ரோ.
டேரெக்டாக ப்ரோக்கரேஜ் அதெல்லாம் கிடையாது.
எதுவுமே உள்ளே வர மாட்டாங்க.
சூப்பர் ப்ரோ. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா லீகல் அந்த மாதிரி மூவ் பண்ணுறீங்க?
இப்போ லீகல் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ப்ரோ. நம்ம கஸ்டமர் உள்ளே வந்து அவங்க புக்கிங் சைட் ஓகேன்ட்டாங்கன்னா முன் பணமாக ஒரு 1 lakh கொடுத்து சைட்டை அவங்க பேரில் ஹோல்ட் பண்ணிடுவோம்.
ஓகே
ஹோல்ட் பண்ணி அவங்க லீகல் புக்கு நாங்கள் அப்போ வந்து எல்லாமே போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே,
அவங்க லாயர்கிட்ட வெரிஃபிகேஷன் பார்த்து அவங்க நம்ம மட்டும் அவங்க கரியர் வந்தால் மட்டும் போதும், அவ்வளோதான்.
சூப்பர் ப்ரோ. புக்கிங் பண்ணோம் அப்படின்னா முன்பணமாக ஒரு 1 lakh கொடுத்துட்டு வாங்கி லீகல் புக் வாங்கி செக் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கஸ்டமர் பேர் சைட்டை நாங்கள் ஹோல்ட் பண்ணிடுவோம். வேறு யாரும் பண்ண மாட்டாங்க.
சூப்பர்
அவங்க லாயர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கி நான் பண்ணால் கிரையம் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
சூப்பர் ப்ரோ. மக்களே பார்த்தீங்கன்னா முன்பணமாக நீங்கள் புக் பண்ண நினச்சிங்கன்னா நேரில் வந்து சைட்டில் ஃபேமிலியோட வந்து பாருங்கள். உங்களுக்கு புக்கிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1 lakh கொடுத்துட்டு புக் பண்ணிவிட்டு லீகல் புக் கையோடு வாங்கிக்கோங்க. உங்களோட லாயர்ட்டை நீங்கள் கூட செக் பண்ணிக்கலாங்கிறாங்க. செக் பண்ணிட்டு திருப்தியாக வந்து புக் பண்ணிங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட் வந்து இங்கே மட்டும் தான் பண்ண முடியும், வேறு கோயம்புத்தூர் வேறு எங்கேயும் பண்ணுவோம்?
இப்போ நான் ப்ராஜெக்ட் இங்கே மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் ஒரு 10-15 ப்ராஜெக்ட் போட்டுருக்கோம்.
சூப்பர்.
அதாவது பார்த்தீங்கன்னா சத்தி ரோடு சரௌண்டிங் ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம், சரவணம்பட்டி கார்பி சிமெண்ட்டில் ப்ராஜெக்ட் போட்டோம், கீழே ஐடி பார்க்கையும் ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம், மேட்டுப்பாளையம் ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம்.
ஓகே.
மோஸ்ட்லி நம்ம ப்ராஜெக்ட் வந்து ஒரு 10-15 ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம்.
ஸோ
நான் நம்மகிட்ட பார்க்க வந்தாங்கன்னா ஒரு 10-15 ப்ராஜெக்ட் நம்ம பார்க்கலாம். அவங்க அதாவது பட்ஜெட் வைஸாக பார்க்கலாம் அவங்க.
இது மட்டும் இல்லை ஒரு 10-15 ரூபாய் பார்த்துக்கலாம். பட்ஜெட் வைஸ் பார்த்துக்கலாம். ஓகே, low budget high பட்ஜெட்டுக்கு இருக்குல்லைங்க.
அந்த மாதிரி போட்டிருக்கோம், அந்த மாதிரி போட்டிருக்கோம், பார்க்கலாம் அவங்க.
ஓகே ப்ரோ. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இந்த VRIKSHAM GRANDலிங்க அருமையான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. 50 ஏக்கர் அமைச்சிருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா அம்யூனிட்டிஸில் பக்கவாக இருக்குது. மறுபடியும் ஒரு டைம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் கிராண்டாக ஆச்சுங்க. சுற்றி காம்பவுண்ட் வாளுங்க, அழகான அகலமான தார் சாலைங்க. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பைப் லைன் கொடுத்துருக்காங்க. அகலமாக பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் கொடுத்துருக்காங்க. 50 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா பார்க் மட்டும் கொடுத்துருக்காங்க. அங்கே பார்க்கில் பார்த்தீங்கன்னா தியான மண்டபத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 8 போட்டு நடக்கலாங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான பார்க்கு, வாக்கிங் ட்ராக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைலேருந்து பெரியவங்களுக்கு அருமையான ஒரு பார்க்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 3 பேஸ் 4 பேஸுங்க பார்த்தீங்கன்னா அந்த பார்க் வந்து சூப்பராக இருக்குது. அருமையாக யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி அமௌண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்கிற பேஸ் 4க்கு வரப்போகுதுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் வரலாம். அது மட்டும் பார்த்தீங்கன்னா பேஸ் 4ல் நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்க அப்படின்னா வடக்கு கிழக்கு கார்னர் சைடில் நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி எக்ஸ்டென்ஷன் கடை மாதிரி புக்கிங் பண்ணுங்க. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ சீக்கிரமாக வரீங்களோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேஸ் 4 வந்து அழகாக புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இந்த சைட்டோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் சொல்லிடுறேன், சத்தி ரோட்லேருந்து வரலாங்க, துடியலூர்லேருந்து வரலாம். ஒரு சென்டான ஒரு பிளேஸு.
சரவணம்பட்டி சில் செட்டுங்க, KGS IT park பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ ஐடி கப்புக்கு நடுவில் அமைஞ்சிருக்குங்க. அப்படி ஒரு அருமையான ப்ராஜெக்ட் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக புக் பண்ணுங்கள். இங்கே நிறைய பேர் போகிற முதலே சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஐடி பீப்புளுங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் பீப்புள், அப்புறம் என்ஆர்ஐ பீப்புள் நிறைய பேர் புக் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்களும் புக் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்கள். டாக்குமெண்டேஷன் இவங்களே எல்லாமே பக்கா பண்ணிடுறாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா டேரக்ட் ஓனர் சேல் மட்டும் தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எங்கே இடையில கமிஷன் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் டேரக்ட் ஓனர் சேலுங்கனால டேரெக்டாக வாங்க, டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள், ஃபேமிலி வந்து விசிட் பண்ணுங்கள், நல்லா சரௌண்டிங்லேயும் சுற்றி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அழகாக புக் பண்ணிங்க. ஸோ உங்களுக்காகவே வீடு இடமும் பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கோ வீடு கட்டக்கூடிய இருக்கோ விருக்ஷம் கிராண்டில் உங்களுக்கான வீடு இடமும் காத்துட்டு இருக்குது. டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள், ஃபேமிலியோட விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச பிளாட் புக் பண்ணிங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நல்லா நன்றி. வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.